மீகா 4:2. திரளான ஜாதிகள் புறப்பட்டு வந்து கர்த்தரின் பர்வதத்துக்கும் யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும் போவோம் வாருங்கள். அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்பார்கள். ஏனெனில் சீயோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து கர்த்தருடைய வசனமும் வெளிப்படும். நல்ல கைகளை தட்டி அல்லேலூயா. அவன் தேவ பிள்ளைகளை கர்த்தர் உனக்குள்ள இன்னைக்கு அந்த மாற்றத்தை கொடுப்பாரானால், இன்னைக்கு அந்த உணர்வு உனக்குள்ள அந்த எழுப்புதல் வந்துட்டுன்னு சொன்னா நீங்க என்ன தெரியுமா சொல்லுவீங்க? இதே போல சொல்லுவீங்க, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம், நம்ம கர்த்தருடைய சமீபத்துக்கு போவோம், கர்த்தர் பக்கத்துல போவோம். அங்க போனா என்ன தெரியுமா நடக்கும்? அவர் நமக்கு தமக்கு தம்முடைய வழிகளை போதிப்பார். அல்லேலூயா. அவருடைய பாதைகளில் நடப்போம். அவன் ஏனெனில் சீயோனிலிருந்து வேதமோ எருசலேமிலிருந்து கர்த்தருடைய வசனமும் வெளிப்படும். நீ கர்த்தருடைய பாதத்துல போய் கர்த்தருடைய சமீபத்துல போய் நின்னுட்டேன்னா என்ன தெரியுமா வெளிப்படும்? வேதமும் வசனமும் மாத்திரமே வெளிப்படும். அது உன்னை உருவாக்கும், அது உன்னை படைக்கும், அது உன்னை பட்டை தீட்டும், உன்னை கூர்மையான பட்டயமா மாற்றும், உன்னை வெப்பனா மாற்றும், உன்னை விசுவாசத்துல வளர்க்கும், உன்னை பலத்துல வளர்க்கும். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா.